மூணாறில் ஆடுபாலம் விபத்திற்குள்ளாகி நாற்பத்தி ஓரு ஆண்டுகள் நிறைவடைந்தன. அரசு பள்ளி ஆசிரியர்களும் மாணவர்களும் கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். Munnar K L sixty eight news நேயர்களுக்கு வணக்கம். மூணாறில் நாற்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்த அந்த பயங்கரமான ஆடுபாலம் விபத்தில் உயிரிழந்த பதினான்கு பள்ளி மாணவர்களை நினைவு கூர்ந்து மூணாறு அரசு பள்ளி ஆசிரியர்களும் மாணவர்களும் கண்ணீருடன் அஞ்சலி செலுத்தினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு நவம்பர் ஏழாம் தேதி காலை பதினொன்று முப்பது மணியளவில் மூணாறு ஹைரேஞ்ச் கிளப்பிற்கு அருகிலிருந்த ஆடுபாலம் இடிந்து விழுந்ததில் பதினான்கு மாணவர்கள் உயிரிழந்தனர். அந்த நிகழ்வுக்கு இன்று நாற்பத்தி ஓரு ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் பழைய மூணாறில் அமைந்துள்ள நினைவு சின்னத்தின் முன்பு மரணமடைந்த மாணவர்களின் குடும்பத்தினர், பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். பள்ளியில் இடைவேளையின் போது ஹைரேஞ்ச் கிளப் மைதானத்தில் ஒரு ஹெலிகாப்டர் இறங்கியது. அதை அருகில் காண ஆர்வமாக பல மாணவர்கள் ஆடுபாலம் நோக்கி ஓடிச் சென்றனர். ஆனால் அதிகமானோர் ஒன்றாகச் சென்றதால் பாலம் தாங்க முடியாமல் இடிந்து மாணவர்கள் அனைவரும் முதிரப்புழா ஆற்றில் விழுந்தனர். இதில் பதினான்கு மாணவர்கள் உயிரிழந்தனர். பின்னர் அந்த இடத்தில் புதிய ஆடு பாலம் கட்டப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தில் அந்த பாலமும் சேதமடைந்தது. தொடர்ந்து இணைந்திருங்கள் Munnar K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.